ஓம் சாந்தி. பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, விதேகி தந்தையாகிய நான் தேகதாரிகளாகிய உங்களை விதேகி ஆக்குவதற்காக படிப்பு கற்றுத்தருகின்றேன். இது புது விஷயம். இதை குழந்தைகள் மட்டுமே புரிந்து கொள்கின்றனர். கேள்வி: பாபாவுக்கு ஒரே விஷயத்தை மீண்டும் மீண்டும் புரிய வைப்பதற்கான தேவை ஏன் ஏற்படுகின்றது? பதில்: ஏனென்றால் குழந்தைகள் அடிக்கடி மறந்து போகின்றனர். ஒரு சில குழந்தைகள் சொல்கின்றனர், பாபா அதே விஷயத்தை அடிக்கடி சொல்லி புரிய வைக்கிறார் என்று. பாபா சொல்கிறார், குழந்தைகளே, நான் அதே விஷயத்தை சொல்ல வேண்டியுள்ளது. ஏனென்றால் நீங்கள் மறந்து விடுகிறீர்கள். உங்களுக்கு மாயாவின் புயல் தொந்தரவு செய்கிறது. நான் தினந்தோறும் எச்சரிக்கை செய்யவில்லை என்றால் நீங்கள் மாயாவின் புயல்களால் தோற்கடிக்கப்பட்டு விடுவீர்கள். இதுவரையிலும் நீங்கள் சத்தோ பிரதானமாக ஆகவில்லை. எப்போது ஆகிறீர்களோ அப்போது சொல்வதை நிறுத்தி விடுவேன். ஓம் சாந்தி. இது விசித்திர ஆன்மீக படிப்பு என்றும் சொல்லப்படுகிறது. புதிய உலகமாகிய சத்தியுகத்திலும் தேகதாரிகள் தான் ஒருவர் மற்றவருக்கு படிப்பு கற்றுத்தருகின்றனர். ஞானத்தை அனைவருமே கற்றுத்தருகின்றனர். இங்கேயும் கற்றுத்தருகின்றனர். அவை அனைத்தும் தேகதாரிகள் ஒருவர் மற்றொருவருக்கு கற்றுத்தருகின்றனர். விதேகியான தந்தை அல்லது ஆன்மீக தந்தை வந்து அவர்களுக்கு கற்றுத்தருகின்றார் என்று ஒருபோதும் இருக்க முடியாது. சாஸ்திரங்களிலும் கிருஷ்ண பகவான் வாக்கு என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவரும் சரீரதாரியாகிறார். இந்த புதிய விஷயத்தை கேட்டு குழம்பி விடுகிறார்கள். உங்களிலும் கூட நம்பர்வார் புருஷார்த்தத்தின் அனுசாரம்தான் புரிந்து கொள்கிறார்கள். தந்தை தானே வந்து படிப்பு சொல்லிக் கொடுக்கின்றார். அவர் சொல்கிறார், நான் அனைத்து ஆத்மாக்களின் தந்தை என்று. அவரை நீங்கள் பார்க்க இயலாது. அவர் விதேகி, அனைத்து ஆத்மாக்களின் தந்தை என்று ஞானம், ஆனந்தம், அன்பின் கடலாக இருப்பவர் அவர் என்பதை புரிந்திருக்கிறார்கள். எப்படி பாபா படிப்பு சொல்லித் தருவார் என்று தானே புரிய வைக்கிறார். நான் எப்படி வருகிறேன், எப்படி படிப்பு சொல்லித் தருவார்?
நான் எப்படி வருகிறேன், எப்படி படிப்பு சொல்லித் தருகிறேன், யாருடைய உடலை ஆதாரமாக எடுக்கிறேன்? நான் ஒன்றும் கர்ப்பத்தில் ஜென்மம் எடுப்பதில்லை. நான் ஒருபோதும் மனிதராகவோ தேவதையாக ஆவது இல்லை. தேவதைகளும் சரீரத்தை எடுத்துக்கொள்கின்றனர். நான் எப்போதுமே அசரீரியாகவே இருக்கிறேன். எனக்குத்தான் டிராமாவில் இந்த பாகம் உள்ளது என்று கூறுகின்றார். பாபா சொல்கிறார், இப்போது உங்களுக்கு ஞானத்தின் மூன்றாவது கண் கிடைத்திருக்கிறது. எனவே ஆத்மா ஆத்மாவை மட்டுமே பாருங்கள், இந்த ஸ்தூல கண்களால் பார்க்காதீர்கள். ஆத்மாக்களாகிய நாம் அனைவரும் சகோதர சகோதரர்கள். எப்படி விகாரத்தில் ஈடுபட முடியும்? நாம் அசரீரியாக வந்தோம், மீண்டும் அசரீரி ஆகி செல்ல வேண்டும். ஆத்மா சத்தோ பிரதானமாக வந்தது, சத்தோ பிரதானமாகி செல்ல வேண்டும் தூய்மையான வீட்டிற்கு. முக்கியமானது தூய்மையினுடைய விஷயம். மனிதர்கள் சொல்கிறார்கள், தினமும் அதே விஷயத்தைத்தான் சொல்கின்றார் என்று. இதுவோ சரிதான், ஆனால் என்ன சொல்லி புரிய வைக்கப்படுகிறதோ அதன்படியே நடக்க வேண்டும் இல்லையா? செய்வதற்காகவே தான் புரிய வைக்கப்படுகிறது. ஆனால் அதன்படி யாரும் நடப்பதில்லை என்றால் நிச்சயமாக தினந்தோறும் புரிய வைக்க வேண்டியுள்ளது என்று தந்தை கூறுகிறார். மேலும் தந்தை கூறுகிறார், குழந்தைகளே, நீங்கள் இந்த உயர்ந்த படிப்பை படிக்க வேண்டும். சிலர் எப்படி அந்த படிப்பில் பயிலாகி விடுகிறார்களோ அதுபோல நினைவு செய்வதில் சிலர் தவறி விடுகிறார்கள். ஆகவே பகவான் சர்வவியாபியாக எப்படி இருக்க முடியும்? இந்த விஷயத்தை கூட நீங்கள் நன்றாக புரிந்து கொண்டு பிறருக்கு தெளிவாக புரிய வைக்க வேண்டும். பகவான் ஒருவர்தான், அவர்தான் மிக மேலான சுப்ரீம் தந்தை, மிக மேலான ஆசிரியர், மிக மேலான சத்குரு. எந்த ஒரு தேகதாரியையும் சுப்ரீம் தந்தை, ஆசிரியர், சத்குரு என்று சொல்ல முடியாது. கிருஷ்ணரோ முழு சிருஷ்டியிலும் அனைவரை காட்டிலும் உயர்ந்தவர். சிருஷ்டி சத்தோ பிரதானமாக இருக்கும்போது அவர் வருகிறார். பிறகு சத்தோவில் ராமர், பிறகு மற்ற தர்மத்தினர்கள் வருகிறார்கள். பாபா புரிய வைத்துள்ளார், எதுவரை விநாசம் ஏற்படவில்லையோ அதுவரை நீங்கள் கர்மாதீத்த அவஸ்தா நிலையை அடைய முடியாது. எவ்வளவுதான் மண்டையை உடைத்து கொண்டாலும் சரி, முழு நேரமும் சிவபாபாவை அமர்ந்து நினைவு செய்யுங்கள். வரதானம்: சதா கவனம் இருந்து மாயாவின் ராயல் ரூப நிழலிலிருந்து பாதுகாப்பாக இருக்கக்கூடிய மாயா ப்ரூப் ஆகுக. ஸ்லோகன்: சகஜ யோகியாக இருப்பவர்களை பார்க்கும்போது மற்றவர்களுக்கும் யோகா சுலபமாக வந்துவிடும். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா கூறுகிறார், இப்பொழுது உங்களுக்கு ஞானத்தின் மூன்றாவது கண் கிடைத்துள்ளது. எனவே ஆத்மாவை மட்டுமே பாருங்கள், இந்த ஸ்தூல கண்களால் பார்க்காதீர்கள். ஆத்மாக்களாகிய நாம் அனைவரும் சகோதர சகோதரர்கள். எப்படி விகாரத்தில் ஈடுபட முடியும்? சிந்தித்து பாருங்கள். நாம் அசரீரியாக வந்தும் மீண்டும் அசரீரி ஆகி செல்ல வேண்டும். ஆத்மா சத்தோ பிரதானமாக வந்தது, சத்தோ பிரதானமாகி செல்ல வேண்டும் இனிமையான வீட்டிற்கு. மிக முக்கியமான விஷயமே தூய்மையினுடைய விஷயம்தான். மனிதர்கள் சொல்கிறார்கள், தினமும் அதே விஷயங்களைத்தான் பாபா சொல்கிறார் என்று. இதுவோ சரிதான். ஆனால் என்ன சொல்லி புரிய வைக்கப்படுகிறதோ அதன்படியே நடக்க வேண்டும் இல்லையா? செய்வதற்காகவே புரிய வைக்கப்படுகிறது. ஆனால் அதன்படி யாரும் நடப்பதில்லை என்றால் நிச்சயமாக நானும் நாள்தோறும் புரிய வைக்க வேண்டியுள்ளது. பாபா, நீங்கள் தினந்தோறும் புரிய வைப்பதை நாங்கள் நல்லபடியாக புரிந்து கொண்டு விட்டோம். இப்போது நாங்கள் தமோ பிரதானத்திலிருந்து சத்தோ பிரதானமாக ஆகிவிடுவோம். நீங்கள் போகலாம் என்று யாரும் இதுபோல் சொல்வதில்லை. இதுபோல் சொல்கிறார்களா என்ன? அதனால் பாபா தினந்தோறும் புரிய வைக்க வேண்டியுள்ளது. விஷயமும் ஒன்றுதான், ஆனால் செய்வதில்லை இல்லையா? பாபாவை நினைவு செய்வதே இல்லை. சொல்கிறார்கள், பாபா அடிக்கடி மறந்து போகிறோம் என்று. நினைவுபடுத்துவதற்காக பாபா அடிக்கடி சொல்ல வேண்டியுள்ளது. நீங்களும் ஒருவர் மற்றவருக்கு இதையே சொல்லி புரிய வையுங்கள். நாங்களே எழுதுகின்றனர், பாபா மாயாவின் புயல் மறக்கடித்து விடுகிறது. அப்படியானால் பாபா எச்சரிக்கை செய்ய வேண்டாமா? விட்டுவிடலாமா? பாபாவுக்கு தெரியும் நம்பர்வார் புருஷார்த்தம் என்று. எதுவரை சத்தோ பிரதானமாக ஆகவில்லையோ அதுவரை வீட்டுக்கு போக முடியாது. சண்டையோடு தொடர்பும் உள்ளது இல்லையா? எப்போது நம்பர்வார் புருஷார்த்தத்தின் அனுசாரம் சத்தோ பிரதானமாக ஆகிறீர்களோ அப்போதுதான் சண்டை தொடங்கும். ஞானமும் ஒரு வினாடிக்கானது. எல்லையற்ற தந்தையை அடைந்து விட்டீர்கள். இப்போது தூய்மையாகிவிட்டால் அவரிடம் இருந்து எல்லையற்ற சுகம் கிடைக்கும். புருஷார்த்தம் நல்லபடியாக செய்ய வேண்டும். அநேகர் எதையும் சரியாக புரிந்து கொள்வதில்லை. பாபாவை நினைவு செய்வதற்கான புத்தியும் வருவதில்லை. இதற்கு முன் ஒருபோதும் இந்த மாதிரி படிப்பை படித்ததில்லை. முழு சக்கரத்திலும் நிராகார் தந்தையிடம் இருந்து யாரும் படித்ததில்லை. ஆக இது புது விஷயமாக உள்ளது என்று தந்தை கூறுகிறார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா மிக அழகாக சொல்கிறார், மாயாவின் புயல்கள் நிறைய வரும்.
அதை பற்றி தான் தந்தை எவ்வளோ விளக்கமாக சொல்கிறார் பாருங்க. எதுவரை விநாசம் ஏற்படவில்லையோ அதுவரை நீங்கள் கர்மாதீத அவஸ்தாவை அடைய முடியாது. எவ்வளவுதான் மண்டையை உடைத்து கொண்டாலும் சரி, முழு நேரமும் சிவபாபாவை அமர்ந்து நினைவு செய்யுங்கள். வேறு எதுவும் செய்ய வேண்டாம். பாபா, யுத்தத்திற்கு முன்பு நான் கர்மாதீத அவஸ்தாவை அடைந்து காட்டுவேன். அதுபோல் யாராவது வெளிப்படுவார்கள். அப்படி டிராமாவில் இருக்க முடியாது. முதல் நம்பரிலும் ஒருவர் தான் செல்வார். இதையும் சொல்கிறார். நாம் எவ்வளவு மண்டையை உடைத்து கொள்ள வேண்டியுள்ளது. மாயாவோ இன்னும் பலசாலியாகி போரிட வருகிறது. பிரம்ம பாபா அவரே சொல்கிறார், எனது பக்கத்தில் தன்னுடைய ஆத்மாவுக்கு மிக நெருக்கத்தில் சிவபாபா அமர்ந்துள்ளார். இருந்தும் என்னால் நினைவு செய்ய முடிவதில்லை. அடிக்கடி மறந்து விடுகிறேன். நான் புரிந்து கொண்டுள்ளேன், என்னோட சிவபாபா இருக்கிறார். பிறகு நானும் கூட நினைவு செய்ய வேண்டியுள்ளது. எப்படி நீங்கள் நினைவு செய்கிறீர்களோ அதுபோல நான் கூடவே இருக்கிறேன். இதிலேயே குஷி அடைந்து விட வேண்டாம் என்பதில்லை. எனக்கும் சொல்கிறார், நிரந்தரமாக என்னை நினைவு செய்ய வேண்டும். உடன் பலசாலியான நீங்கள் இருக்கிறீர்கள். உங்களுக்கோ இன்னும் அதிகமாக மாயாவின் புயல் வரும். நிறைய புயல்கள் வரும். இல்லை என்றால் குழந்தைகளுக்கு எப்படி புரிய வைக்க முடியும்? இந்த அனைத்து புயல்களுமே உங்களை கடந்து செல்லும். நான் அவருக்கு இவ்வளவு அருகில் அமர்ந்திருந்தும் கர்மாதீத அவஸ்தா நிலை அடைய முடியவில்லை என்னும்போது பிறகு மற்றவர்கள் எப்படி ஆவார்கள்? இந்த குறிக்கோள் மிகவும் உயர்ந்தது. டிராமாவின் அனுசாரம் அனைவரும் புருஷார்த்தம் செய்து கொண்டே இருக்கின்றனர். யாரேனும் அப்படி முயற்சி செய்து காட்டட்டும் பாபா, நாங்கள் உங்களுக்கு முன் முதலில் கர்மாதீத அவஸ்தா நிலையை அடைந்து இதுபோல் ஆக்கி காட்டுவோம் என்று கூறுகிறார்கள். அது முடியாத காரியம். இந்த டிராமா உருவாக்கப்பட்டது. நீங்கள் புருஷார்த்தம் அதிகம் செய்ய வேண்டும். முக்கியமாக அனைத்து விஷயங்களும் நடத்தை பற்றியதாகும். தேவதைகளின் நடத்தை மற்றும் தூய்மை இல்லாத மனிதரின் நடத்தையில் எவ்வளவு வித்தியாசம் உள்ளது பாருங்கள். உங்களை விகாரியிலிருந்து நிர்விகாரியாக ஆக்குபவர் சிவபாபா. ஆகவே இப்போது புருஷார்த்தம் செய்து பாபாவை நினைவு செய்ய வேண்டும். மறந்து விடாதீர்கள். ஓம் சாந்தி.
மதுபன்னில் இருக்கும் பொழுது காற்றாய் மிதக்கிறேனே, மதுபன்னில் இருக்கும் பொழுது காற்றாய் மிதக்கிறேனே, மாறாத மனதை மாற்றும், மாறாத மனதை மாற்றும் மந்திரவாதி வாழும் பூமி மதுபன்னில் இருக்கும் பொழுது. குடிசையில் வந்து இருந்தாய் நீ, குழந்தைக்கே அனைத்தும் தந்தாய் நீ. குடிசையில் வந்து இருந்தாய் நீ, குழந்தைக்கே அனைத்தும் தந்தாய் நீ. உன் குடிலில் அமர்ந்த பொழுது என் பிறவி பயனை அடைந்தே. உன் குடிலில் அமர்ந்த பொழுது என் பிறவி பயனை அடைந்தே. அழியாத அகந்தை அழிக்கும், அழியாத அகந்தையை அழிக்கும் ஆண்டவர் வாழும் இந்த பூமி மதுபன்னில் இருக்கும் பொழுது.
விஸ்வசாந்தியின் ஸ்தம்பம் அருகே நான் சாந்தமாய் அமர்ந்திருந்தார். விஸ்வசாந்தியின் ஸ்தம்பம் அருகே நான் சாந்தமாய் அமர்ந்திருந்தார். மனதிலேதோ மாற்றம் தணிந்தது எந்தன் சீற்றம். மனதிலேதோ மாற்றம் தணிந்தது எந்தன் சீற்றம். என் பாவம் அனைத்தும் போக்கும், என் பாவம் அனைத்தும் போக்கும் புண்ணியவான் வாழும் பூமி மதுபனில் இருக்கும் பொழுது. பூலோகம் ஓர் நாள் மாறி ஸ்வர்க்கமும் மண்ணில் வந்தால், பூலோகம் ஓர் நாள் மாறி ஸ்வர்க்கமும் மண்ணில் வந்தால், மதுபன்னை போலே இருக்கும் என்றே மனதும் உரைக்கும். மதுபன்னை போலே இருக்கும் என்றே மனதும் உரைக்கும். வற்றாமல் வாரி வழங்கும், வற்றாமல் வாரி வழங்கும் பெரும் வள்ளல் வாழும் பூமி மதுபனில் இருக்கும் பொழுது காற்றாய் மிதக்கிறேனே. மாறாத மனதை மாற்றும் மந்திரவாதி வாழும் பூமி மதுபனில் இருக்கும் பொழுது, இருக்கும் பொழுது, இருக்கும் பொழுது.